என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கீங்களா? நம்ம ரேஷன் கடையில இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ரேஷன் பொருள் கொடுத்தாக்க எப்படி இருக்கும்? வருஷத்துல மூணு நாலு தடவை. ஓகே, நாலு தடவை தான் உங்களுக்கு ரேஷன் கடையில வந்து பொருள் கொடுக்க போறதா சொல்லிட்டு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு பிரகலாத் ஜோஷி, மத்திய உணவுத்துறை அமைச்சர். இதன் அடிப்படையில் தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கூட பேசி இருக்கிற அடிப்படையில ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தமிழ்நாடு வேலையில வேர்ல்டு வைடுல இந்தியா அளவுல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த வீடியோ நம்ம போட்டிருந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருக்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மாசம் ஆஹ் ஒவ்வொரு மாசமும் ஒரு குடும்பத்துக்கு நானூறு ரூபாயிலிருந்து அறுநூறு ரூபாய் வரைக்கும் குடும்ப பொருட்களை, குடிமை பொருட்களை, அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் பகிர்ந்தளித்து நம்ம தமிழ்நாடு மக்களுக்கும் சரி ஆல் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்து மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து ஆஹ் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருடைய விரிவான அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு ரேஷன் கார்டு கார்டு மூலமா ரேஷன் கார்டு மூலமா அரிசி இருபது கிலோ, பாமாயில், மண்ணெண்ணெய், துவரம் பருப்பு, ஜீனி ரெண்டு கிலோ ஆஹ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில இந்த ரேஷன் கார்டை வச்சு அனைத்து பொருட்களையுமே நம்ம வாங்க முடியுது. அது மட்டும் இல்லாம ரேஷன் பொருட்கள் கார்டை வச்சு பொங்கல் பரிசு, தீபாவளிக்கு ஏதாவது நலத்திட்டங்கள், ஆஹ் இன்னும் சொல்லணும்னா இபி மீட்டரா இருக்கட்டும், ஆதார் கார்டா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த ரேஷன் கார்டு பயன்படுது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓகே, இப்போ மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, ஆஹ் உணவுத்துறை அமைச்சர் வந்து சக்கரபாணி, தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கூட புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில முதலமைச்சர் கூட முதலமைச்சருடைய பேசி அவங்க கூட இருக்கக்கூடிய உணவுத்துறை அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர் இவங்கள்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப வரத்து அதிகமா இருக்கு இந்தியாவுல வந்து வரத்து அதிகமா இருக்கிறதுனால பெரிய பெரிய குடோன்ல வந்து தேக்க நிலை இருக்குது. தேக்கி வைக்காம அந்த பொருட்கள் எல்லாம் அனைத்து மாநிலங்களுக்கு விடுவிக்கிறதுனால மாசத்துக்கு ஒரு ஒரு தடவை வந்து ஒரு ரேஷன் கடையில வந்து மக்கள் வந்து அலைமோதுறாங்க. ஜீனிக்கு ஒரு தடவை, அரிசிக்கு ஒரு தடவை, மண்ணெண்ணைக்கு ஒரு தடவைன்னு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த பொருளை கொடுத்துட்டோம்னாக்கா வருஷத்துல நாலு தடவை மட்டும் கடை திறந்தா போதும், நாலு மாசம் திறந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வெளியிட்டு இப்ப வந்து அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் வந்திருக்குது. ரேஷன் கடை ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப மத்திய உணவுத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி என்ன சொல்றாருனாக்கா, மாதம் மாதம் வந்து முப்பத்தி ஆறு லட்சம் டன் அரிசியை வந்து நம்ம வந்து கொள்முதல் பண்ணி மக்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் வரிப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் பதினாறு லட்சம் டன் கோதுமையை வந்து தமிழ்நாடுக்கு விடுவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மொத்த டோட்டல் பாத்தீங்கன்னா மாசம் மாசம் ஐம்பது லட்சம் டன் கோதுமை அரிசியை வந்து நாங்க விடுவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கொரோனா காலத்துல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து உணவு கொடுத்தாங்களா, உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ரேஷன் கடை மூலமா. அது நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அதே மாதிரி தானிய வரவு வந்து அதிகமா இருக்கிறதுனால இப்போ வந்து மூணு மாசத்துக்கு ஒருத்தர இந்த ரேஷன் பொருட்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில தமிழ்நாடுடைய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூடவும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூடவும் டிஸ்கஸ் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப தேதி நான் உங்களுக்கு நான் அனுப்பி இருக்கிற ஒரு சூழ்நிலையில. சோ இந்த நல்ல நேரம் நமக்கு வந்து பெஸ்டான நேரம் தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா மூணு மாசத்துக்கு ஒருத்தர் நம்ம வாங்கி வச்சோம்னா ரெண்டு மாசம் வந்து நம்ம மறந்துடலாம். நம்ம அத்தியாவசிய பணிகளை நம்ம சாதாரணமா பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இது ரேஷன் கடை, ரேஷன் கடை கியூல நிக்கணும், கைரேகை வைக்கணும், ஆஹ் இதெல்லாம் வந்து நிறைய ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்குது. ஸோ யூஸ்ஃபுல்லா இது இருக்குமான்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இதை அக்ரி பண்ணுவாரா, இது வந்து கண்டினியூ பண்ணுவாங்களா, எப்போ ஆரம்பிக்க போறாங்க அப்படி கூட ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது வந்து அக்டோபர் மாசம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னாங்க. நிதியமைச்சர் நான் தங்கம் தென்னரசு சொன்னாங்க ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதியிலேருந்து இது ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு மக்களுக்கு வேலை பழுவ சூ அதாவது குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு நினைக்குது. இது உங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து மக்கள்கிட்ட வந்து கருத்து கணிப்பும் கேட்டிருக்கிறாங்க. மாசம் மாசம் கொடுக்கறது நல்லதா, மூணு மாசத்துக்கு ஒருத்தர் ரேஷன் பொருட்களை உங்களுக்கு கொடுக்கறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை கேட்கறாங்க. உங்களுடைய அன்பான இன்ட்ரெஸ்டிங்கான கருத்துக்களை டிடி சேனலுக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நோட்டிஃபிகேஷன் பண்ண கிடைக்கிறேன். புதிய மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.